நான் வந்து இதற்கு முதல் போட்ட வீடியோல சொல்லியிருப்பேன், பிக் பாஸ் வந்து இந்த டிக்கெட் ஃபினாலே அவர் வேண்டின நபர்களுக்கு தொப்பில் வரணும், மார்க்ஸ் எடுக்கணும் என்பதற்காக அந்த ஆட்டத்தை முடிக்க மாட்டார் அப்படின்னு. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கல்ல டிக்கெட் ஃபினாலேயோட ரெண்டாவது டாஸ்க்கு, அதில் இதற்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா ராயன் வின் பண்ணிட்டார் அப்படின்ற மாதிரியும் அவருக்கு 5 பாயிண்ட்ஸு, சௌந்தர்யாவுக்கு 4 பாயிண்ட்ஸு, ஜாக்லினுக்கு 3 பாயிண்ட்ஸு, அங்கால பவித்ராவுக்கு 2 பாயிண்ட்ஸு, மஞ்சரிக்கு 1 பாயிண்ட்ஸு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ நம்மளும் சந்தேகப்பட்டோம், என்னடா இது விஷால் வந்து இந்த ரெண்டாவது டாஸ்க்கு வின் பண்ணிட்டார், ரெண்டாவது ரவுண்டு வின் பண்ணிட்டாரு, அதாவது அதிகமான பாயிண்ட்ஸில் இருக்கார் அப்படின்னு பார்த்தோம். பிக் பாஸும் அப்படி விட மாட்டாரு, அருண், ராணஃப் இல்லை அப்படின்னா விஷாலு 3 பேர்ல ஒருத்தங்களுக்கு தான் அந்த டிக்கெட் ஃபினாலே கொடுக்குற மாதிரி தான் எல்லாமே பண்ணுவாங்க. எப்படி ராயனை விட்டாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். இப்பதான் ட்விஸ்ட் வச்சிருக்காரு. அது முடிஞ்சது முதலாவது பாட்டு, இதே டாஸ்கில் முதலாவது பாட்டு. இப்போ வந்து பார்ட் 2 2.0 இந்த டாஸ்கில் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. நம்ம நினைச்சோம், சரி அதானே பார்த்தோம் பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பித்த உடனேயே இவங்க எல்லாருமே ஒரு பிளான் வந்து போடுறாங்க, இந்த வாட்டி கேமை வந்து நம்ம டீமாக விளையாடுவோம் அப்படின்னு. உடனே ராயன் வந்து கேர்ள்ஸோட வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. அப்போ கேர்ள்ஸும் வந்து போன வாட்டி அவர் வின் பண்ண, அதாவது ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வின் பண்ணார்ல, அதை பார்த்துட்டு இம்ப்ரெஸ் ஆகிட்டாங்க போல இருக்கு. அப்போ ஒரு டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ராயன், பவித்ரா, ஜாக்லின், சௌந்தர்யா, மஞ்சரி, சரிங்களா. அடுத்த டீமில் வந்து மீதி பாய்ஸ் எல்லாரும், Muthukumaran அவர்கள், தீபக் அவர்கள், அருண், விஷால், ராணப். ராணப்ன்ற கோமாளியை பார்க்க தான் எனக்கு எரிச்சலாக இருக்கு. ஏன்னா உனக்கு கையேறாது அப்படின்னா வீட்டை போண்டா, ஏன்னா இங்க இருந்து உங்க அப்பங்கிட்ட காசு இருக்குல்ல, அப்பன் காசுல நீ எதுவும் பண்ணுவல, பிறகு ஏன்டா பிக் பாஸுகளை வந்து நாசப்படுத்துற அப்படின்ற மாதிரி தான் மக்கள் ராணவை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. ஏன் சரி ஓகே அப்படி இருக்கக்குள்ள அந்த ரவுண்ட் ஆரம்பிச்சது. Muthukumaran அவர்கள் வேற லெவல்ல ராயன் செய்த நம்பிக்கை துரோகத்துக்கு முதலாவது ரவுண்டுல ராயன் செய்த நம்பிக்கை துரோகத்துக்கு செருப்படி கொடுத்து வெளியில அனுப்புனாரு. அது தரமா இருந்துச்சு. அந்த சிங்கத்தோட வேட்டை எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தான் முத்துக்குமரனோட ஆட்டம் அவ்வளவு தூரம் இருந்துச்சு, செமையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேம் நல்லா போகுது, போய்கொண்டு இருந்துச்சு. பாய்ஸ் டீம்ல இருக்கவங்க அப்படியே ராயனோட டீமை மீதி இந்த 4 கேர்ள்ஸையும் 1 by 1 வெளியில அனுப்பிட்டாங்க. அப்போ இதுல ஒரு டீல் ஒன்று போடப்பட்டது கேம் ஆரம்பிக்கக்குள்ளேயே. அப்பயும் இந்த கோமாளி ராணப் இருந்தவன் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து டீமா வந்து இவங்க ராயனோட டீமை வெளியில அனுப்புவோம், அதுக்கப்புறம் நம்ம 5 பேர் ஆயிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ணுவோம். Which means பெல்லை யாரும் தொடக்கூடாது, யாரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்களோ அவங்க தான் ஓடி போய் பெல்லை எடுத்து அடித்து ஒருத்தங்களை எவிக்ட் பண்ணணும். ஸோ இங்கே வந்து குரூப் கேம் எல்லாம் இல்லை, குரூப்னா ஒரு 2 பேர் சேர்ந்தா கூட குரூப் தான். இதுதான் குரூப்பிங்கோட மீனிங், டிஃபினேஷன். சரி, அப்போ முத்து வந்து அப்படி சொல்லிட்டாரு.
அப்ப முத்து சொல்ல மீதி பாய்ஸும் ஆமா இண்டிவிஜுவலா கேம் பிளே பண்ணணும் அப்படின்னு பிளான் போட்டாங்க. அப்பயும் எனக்கு ஒரு டவுட் ஒன்று இருந்துச்சு, இந்த அருண், விஷாலு, ராணவ் இவனுங்களை வந்து நம்பவே முடியாது, எப்பயுமே குத்துவானுங்க அப்படின்னு. சரின்னு ஆட்டம் போய் கொண்டிருக்கு. நம்மளும் இல்லை இல்லை இந்த வாட்டி ஒரு வேளை நல்லா தான் இருக்கும்னு பார்க்க அப்பதான் இந்த கோமாளி ராணவ் வந்து பெல்ல எடுத்து வச்சுட்டான். சரிங்களா? எடுத்து வச்சு போட்டு அருண் வந்து Muthukumaran அவர்களுடைய போட்டோவை கொண்டு வர அருண் கிட்ட வந்து இந்த பெல்லை கொடுக்குறான். முத்துவை வந்து வெளியில அனுப்பிட்டாங்க. ஸோ மக்களே, இவன் ஒரு கேம், இந்த கேம் இந்த Bigg Boss 8 தமிழையே ஒரு பிசிக்கல் டாஸ்க் அப்படின்னு வரைக்குள்ள அதை கெடுக்கிற நபர்கள் அப்படின்னா ராணவ், சௌந்தர்யா, அருண், விஷால், ஜாக்லி இந்த நபர்கள் தான் அந்த கேமை கெடுக்கிறது. குரூப்பிசம் பண்றது, ஃபேவரிசம் பண்றது, அழுகுனி ஆட்டம் பண்றது, ரவுடித்தனம் பண்றது, இப்படியான விடயங்கள் பண்ணி இத்தனை நாள் சர்வை பண்ணியிருக்காங்க. அதுல காமெடி என்ன அப்படின்னா, இவ்வளவு குப்பத்தனம் பண்ணியும் இன்னும் வீட்டுக்குள்ள இருக்கானுங்க. இதுதான் பெரிய அநியாயம். ஸோ இப்போ Muthukumaran அவர்களை ரெண்டாவது ரவுண்ட் 2.0 ரெண்டாவது டாஸ்கில் 2.0ல வெளியில் அனுப்பிட்டாங்க. அவருக்கு முதுகுல குத்திட்டான். மக்களை, இந்த ராணவன்றவன் என்னத்துக்கு உள்ளுக்குள்ள இருக்கான்? தயவுசெய்து சொல்லுங்க. பேச தெரியாது, பேச மாட்டான், பேச தெரியாத மாதிரி நடிக்கிறான். கேம் ஆட சொன்னா டிஃப்ரெண்டா பண்றேன் அப்படின்ற மாதிரி ஏதோ குப்பத்தனம் பண்ணி கொண்டிருக்கான், நாசப்படுத்தி கொண்டிருக்கான். சேது அண்ணாவே இவனால காண்டாயிட்டாரு. இவனுடைய அப்பங்காரன் வழியில வந்து சேது அண்ணா அவர்களுக்கே சேலஞ்ச் பண்ணி கொண்டிருக்கான். பணத்தை வச்சு இவ்வளவு தூரம் அநியாயம் பண்றானுங்க. நீங்க இப்படிப்பட்டவங்களுக்கு உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. எனக்கு செம காண்டாது மக்களை இவனோட ஆட்டத்தை பார்க்கக்குள்ள. நன்றி.